அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, இந்த மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிறைய பேர்த்துக்கு புரியாத விஷயங்கள் இருக்குது. புரியாத சாதாரண மக்கள் இருக்காங்க, புரிந்த தெளிவான மக்களும் இருக்காங்க. ஆனால் புரிஞ்சவனுக்கும் புரியாதவனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாதது அதனுடைய விளைவுகள் அது என்னென்னு யோசிக்காமல் செயல்படுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இந்த மாந்திரீகத்தில் வந்து நான் தெளிவான விஷயம் சொல்கிறேன். அதாவது மகனோ மகளோ அப்பா பேச்சு கேட்கல அம்மா பேச்சு கேட்கலன்னா அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாந்திரிகத்தை தேடி போய் ஏதாவது திருநீரை மந்திரிச்சு மா மையம் மந்திரிச்சு கொண்டு வந்து தன்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ போட்டு தனக்கு பேச்சு கேட்கணும் அப்படின்றதுக்காக நல்லதுன்னு நினச்சி கொண்டே செய்கிறாங்க. ஆனால் அந்த மகனுக்கோ மகளுக்கோ நீங்கள் சாப்பிட கொடுக்கக்கூடிய அந்த ம என் பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய மாந்திரிக மருந்தானது உங்கள் பேச்சை கேட்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மருந்தானது அவங்கள குடல் புற்றுநோயை உருவா குடலில் வந்து புண்ணு ஃபஸ்ட்டு புண்ணாக்கும், ரெண்டாவது செரிமான பிரச்சனையை உண்டாக்கும், மூணாவது புத்தி சரியாக செயல்படாமல் வைக்கும், நாலாவது யூரின் சம்மந்தப்பட்ட நோயை உருவாக்கும், மூணாவது வயிற்றுல மலம் கட்டக்கூடிய பிரச்சனையை உண்டாக்கி, அஞ்சாவது இது ஒரு இது ஒரு குறிப்பிட்ட வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் நீடித்து இந்த செயல் செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவங்க படிப்போ வாழ்க்கையோ எதுலேயும் கவனம் அதிகமாக இருக்காது. இது கடைசியாக கேன்சரை கொண்டே விட்டுரும். சாதாரண கேன்சராக இல்லை, குடல் புற்றுநோயாக மாறும், மார்பக புற்றுநோயாக மாறலாம், இதய அடைப்பாக மாறும். இது மாதிரியான செயல்கள் வந்து இந்த இடுமருந்தால் நடக்கும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் நான் என் என் மகன் என் பையன் த ஊர் சுற்றி தெரியும், என் மகன் என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, அதுக்காக தான் நான் செய்கிறேன், நான் நல்லது தான் நான் செய்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க. ஆனால் அவருடைய விளைவுகள் அவங்க மகன் மகளோட எதிர்காலத்தையே அழிச்சு விட்டு போயிடுது. ஒரு பொண்ணுக்கு இது இடு என் என் பேச்சு கேட்கல, என் என்னோடய பொண்ணு என் பேச்சு கேட்கல அப்படின்ட்டு நான் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், போய் ஒரு மாந்திரிகிட்ட போய் ஒரு மையம் மந்திரிச்சு கொண்டாந்து என் பொண்ணோட சாப்பாட்டுலேயே இதில் கலந்து கொடுத்துட்றேன். ஆனால் என் பொண்ணு என் பேச்சு கேட்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு உடம்புல என்ன நடக்குது, மாதவிடாய் பிரச்சனை வந்துடுது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது செரிமான பிரச்சனை, மூணாவது யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நாலாவது செரிமான சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அஞ்சாவது பிடரி வலி, ஆறாவது தலை தலைவலி, வலது பக்கம் இடது பக்கம் தலைவலி வலிக்கும். அடுத்து குடலில் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையை உண்டாக்கும். கருமுட்டையில் கருமுட்டையில் உருவாக்கக்கூடிய கருப்பைகளுக்கு எல்லா சத்துக்களையும் அழித்து கருமுட்டை உருவாகாத கருமுட்டையில் வந்து எப்போவுமே சத்துக்கள் இல்லாமல் பண்ணி பெண்ணுக்கு விந்து சத்து, ஆணுக்கு எப்படி விந்து சத்து இருக்குது அது மாதிரி பெண்ணுக்கு விந்து சக்தி இருக்குது. அந்த விந்து சக்தியே இல்லாமல் அந்த மருந்து பண்ணிடுது. அதனால் குழந்தை பிறப்பதே, அதாவது கருப்பையே பிரச்சனை வந்துச்சு, அந்த குழந்தை பிறப்பதே பெரிய அடி விழுகும். நல்லதுன்னு நினச்ச செயலால் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது ப ஒரு பக்கம், இது வந்து குடும்பத்தில் நடக்கிறது.
இன்னொன்று, இந்த என்ன சொல்கிறது, தன்னை தன் கூட வேலை பார்க்குற அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க, இல்லை என் கூட என்ன சொல்கிறது, என் போ என் கூட போட்டிக்கு வர்றவன், என்னுடைய எதிராளி, அப்படி யாராவது ஒருத்தனுக்கு யாராவது மையம் ம மந்திரிச்சு கொண்டாந்து அவன் சாப்பாடில் ஏதோ ஒரு விதத்தில் போட்டு கொடுத்துட்றாங்க. எதிராளி என் கூட பேசாமல், எதிராளி என்கிட்ட என்னோடய எதிரி இருக்கான்னு நான் அவன்கிட்ட மா ஒரு மா அவன் சாப்பாட்டில் ஏதோ ஒரு விதத்தில் நான் என்னோடய மந்திரிச்ச மருந்தை என் பேச்சு கேட்கணும்னு சொல்லி போட்டேன். ஆனால் அவன் என் பேச்சு கேட்டு எனக்கு சண்டை, என் கூட சண்டைக்கு வர மாட்டான். ஆனால் அவனோட எதிர்காலம் என்னாச்சு? வாழ்நாள் முழுவதும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை உண்டாக்கி மோஷன் கம்ப்ளைண்ட் வந்து, யூரின் கம்ப்ளைண்ட் வந்து, தலை தலைவலி வந்து, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டு திரிஞ்சு இந்த மாதிரி பண்ணுவாங்க. கடைசியில் அவனுக்கு குடல் புற்றுநோயோ இல்லை வேறு ஏதாவது புற்றுநோய் வந்து செத் சிறுநீரக புற்றுநோயோ, குடல் புற்றுநோயோ, மார்பு புற்றுநோயோ, நுரையீரல் புற்றுநோய், ஏதோ ஒரு புற்றுநோய் வந்து செத்து போயிடுவான். உங்களை பொறுத்த வரைக்கும் அது மற்றவனை பொ மாந்திரீகவாதியை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு தொழில் பத் பணம் கிடச்சா போதும், அதாவது பணம் கிடச்சா பீய திங்குவான். அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவன் தான் மையம் மாந்திரிகம் செஞ்சு கொடுப்பான். ஆனால் நம்மளும் கா காசு கொண்டு காசு கொண்டு கொடுத்து அடுத்தவன் நம்ம பேச்சை கேட்கணுங்கிற சாதாரண எண்ணம் தான் அவனை மரணம் வரை கொண்டு தள்ளிடுது. இதை யாரையும் யோசிக்கிறது கிடையாது. ஒன்று, இது வந்து மா மாந்திரிகத்தை உள்ள விஷயங்கள். இதெல்லாம் இப்போ ஒரு மாந்திரிகனுக்கு மட்டும் தெளிவாக தெரியும். இன்னொன்று என்னென்னா, மாந்திரிகத்தை மையை பற்றி ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, அந்த மருந்து இடுமருந்து எல்லாமே, இந்த மருந்து இடுமருந்து செய்யக்கூடிய எல்லாருமே சில வகையான உயிரினங்களோட பித்த நீர், சில உயிரினங்களோட கரு, சில உயிரினங்களோட உடலை உடலை வச்சு தான் பல்வேறு வகையான மூலிகளை, விஷ மூலிகளை சேர்த்து, விஷ பூச்சிகளை சேர்த்து அந்த மைய மருந்துகளை செய்கிறாங்க. செஞ்சு பேர் உடம்புக்குள்ளே நீங்கள் அது தேவை, நம்ம உங்கள் தேவைக்காக நம்ம பயன்படுத்த பயன்படுத்துகிறீங்கன்னா அது அவங்க வாழ்நாள் முழுவதும் பெரும் துன்பத்தை ஏற்படுத்தி, அதனால் யார் ஒருத்தன் காசு கொடுத்து இந்த மாந்திரீகம் செய்கிறானோ அவனுடைய வம்சாவளி இல்லாமல் போயிடும். இது தெரியாமல் நான் நான் நல்லதான் பண்ணுறேன். இன்னொரு இதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. பொண்ணு அல்லது ஒரு பையன், ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு மேலே லவ் லவ் பண்ணால் அந்த பொண்ணு அவங்க கூட பேசவே மாட்டேங்குது. ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாந்திரிக சம்மந்த தொடர்பு ஏற்பட்டு அந்த பையன் என்ன பண்ணுறான், மாந்திரிக மருந்துகளை செஞ்ச மாந்திரிகிட்ட போய் இந்த அந்த பொண்ணோட அடையாளங்களை ஃபோட்டோவோ துணியோ ஏதோ ஒன்று விஷயத்தை கொண்டு போய் கொடுத்து, இந்த பொண்ணு என் கூட என்ன லவ் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு சா மருந்து வாங்கி கொண்டு வந்து அந்த பிள்ளை அவங்க அவங்களோட சாப்பாடுல ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே செலுத்தி தங்களோட பேசி பழக வச்சு செய்யக்கூடிய செயல்களும் இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.